வணக்கம், நான் உங்கள் அபிஜித். எம்ஆர் ராதா அவர்கள் ஒரு திரைப்படத்தில் சொல்லுவார், டே ஒருத்தன் ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்து உனக்கு சரியா தப்பா, உனக்கு வேணுமா வேணாமான்றதை மட்டும் யோசி, கருத்து சொன்னவனோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நோண்டி பார்த்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்லுவார். தத்துவார்த்த ரீதியாகவும் அதான் சரி. ஏன்னா நம்மளுக்கு கருத்து தான் முக்கியமே தவிர அதை சொன்னது யார் அப்படின்றதெல்லாம் பெருசாக நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் இங்கே யதார்த்த களத்தில், இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் கருத்து என்பது முக்கியமே கிடையாது, அதை யார் சொல்கிறாங்க அப்படின்றது தான் முக்கியம். இங்கே அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொன்னாலும், எவ்வளவு முற்போக்கான திட்டங்களை சொன்னாலும் அது அனைத்துமே இனவாதமாகவும் பிற்போக்குத்தனமாகவும் தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே சித்தரிக்கும். அதே இது இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தத்தி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ பிற்போக்குத்தனமான திட்டங்களை சொன்னாலும், எவ்வளோ அர்த்தமற்ற கருத்துக்களை சொன்னாலும் அது உண்மையிலே முற்போக்கான கருத்து, உலகிலே சிறந்த திட்டங்கள் அப்படின்ற அளவு தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே சித்தரிக்கும். ஏன்னா இங்கே கருத்து என்பது துளியும் முக்கியம் இல்லை, அதை சொன்ன நபர் யார் என்பது தான் இங்கே முக்கியமாக இருக்குது.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம் அமைப்பு
அடிப்படை அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இங்கே தமிழக தேர்தல் களத்தில் பிரச்சாரங்கள் என்பது ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. இதே நேரத்தில் சில செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. திமுகவுக்கும் பிஜேபிக்கு இடையில மோதல் ஏற்பட்டுச்சு, அதிமுகவுக்கும் பிஜேபிக்கு இடையில மோதல் ஏற்பட்டுச்சு, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ இந்த மூணு பேர் எதுக்குப்பா மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? தமிழ்நாட்டு மக்களின் மீது அவ்வளோ அக்கறையா, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாக்க, தமிழக மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த, தமிழக மண்ணினுடைய வளங்களை பாதுகாக்கிறதுக்காக இப்படி போட்டி போட்டுக்கிட்டு முயற்சி பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யார் தமிழர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி முதலமைச்சர் ஆகிறது, யார் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடிப்பது அப்படின்றதான் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய போட்டி. இந்த மெயின் வில்லன்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்கிறாங்களோ அது மாதிரி இது கூட இருக்கக்கூடிய அந்த உதிரிகளும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கும். அப்படியான திமுகவினுடைய உதிரி தான் இந்த ஆடு 17னுடைய திராவிட காந்தி அவர்கள், அதாவது மே 17 இயக்கத்தினுடைய திருமுருகன் காந்தி அவர்கள். அவருக்கும் பிஜேபிக்கு இடையில கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டுருச்சு. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்பினரும் மாற்றி மாற்றி முழக்கங்களை போட்டுக்கிட்டாங்க. அது என்ன முழக்கம் அப்படின்றத நீங்களே முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம்.
தமிழ்நாடு தமிழருக்கு வெளியேறு, வெளியேறு, வடநாட்டாரே வெளியேறு, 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 வடநாட்டாரே வெளியேறு.
இந்த மாதிரி முரட்டு பீஸும் முட்டா பீஸும் மாற்றி மாற்றி கோஷங்களை போட்டுக்குச்சு. அதில் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, திராவிட திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து முழக்கமிடுறாரு, தமிழ்நாடு தமிழருக்கே, வெளியாரே வெளியேறு, வடநாட்டவரே வெளியேறு அப்படின்னு சொல்லி முழக்கம் போட்டிருக்காரு. இப்போ இந்த திருமுருகன் காந்தி இருந்த இடத்துல அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியினரோ இருந்து இந்த மாதிரியான முழக்கங்களை போட்டிருந்தா அதை முதலில் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய நபராக இருந்திருப்பார் இந்த திராவிட காந்தி அவர்கள். பாருங்க, நாம் தமிழர் கட்சியினரும் சீமானும் பாருங்க இனவாதம் பேசுறாங்க, இங்கு உழைக்க வரக்கூடிய வடநாட்டு மக்களை வந்து எப்படி விரட்டுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி முதல்ல எதிர்த்து பேசக்கூடிய நபராக இருந்திருப்பார் இங்கே திருமுருகன் காந்தி. ஆனால் இங்கு முழக்கம் போட்டதே திருமுருகன் காந்தியாக இருக்கனால இது தமிழர்களினுடைய உரிமை குரலாக மாற்றப்பட்டுருச்சு. அதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க தமிழர்களுடைய உரிமைக்காக எப்படி திருமுருகன் காந்தி பிஜேபி எதிர்த்து முழக்கம் போறாரு பார்த்தீங்களா, ஐயோ அந்த குரலை கேட்டீங்களா, அதில் இருக்கக்கூடிய கம்பீரத்தை பார்த்தீங்களா அப்படின்ற அளவில் சமூக வலைதளங்களை உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. டேய், இதைத்தாண்டா சீமான் பல மேடையில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே தமிழர்களுடைய உரிமை என்பது பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, எனவே இங்கே தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவங்க தமிழர்கள் தான், எனவே தமிழர்கள் தான் இந்த உச்சபட்ச அதிகாரமான முதலமைச்சர் பதவியில் இருக்கணும், மற்ற அமைச்சர் பதவியில் கூட இங்கே பிறமொழியாளர்கள் இருந்துக்கட்டும் அவங்களுடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இவங்க சொல்கிற மாதிரி வட மாநிலத்தவரே வெளியேறுலாம் சொல்லலை. அதே மாதிரி பிற மொழியாளர்கள்லாம் வெளியேறு அப்படின்னா எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியினர் முழக்கம் போட்டதே கிடையாது. தமிழ்நாடு தமிழருக்கு தான் அப்படின்னு கூட எந்த இடத்துலையும் முழக்கம் போட்டதே கிடையாது. இங்கு அனைவரும் வாழணும், தமிழர்கள் இங்கு ஆளணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் இந்த கருத்தை சொன்ன சீமான் அவர்கள் இனவாதியாகவும் பிற்போக்குவாதியாகவும் கருதப்படுறாரு. தமிழ்நாடு தமிழருக்கே மற்றவர்கள்லாம் வெளியேறுன்னு சொல்லக்கூடிய திருமுருகன் காந்தி பகுத்தறிவுவாதியாக இங்கே சித்தரிக்கப்படுறாரு. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு என்பது. இப்போ திருமுருகன் காந்தி சொல்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், கருணாநிதி குடும்பமும் நம்மளுக்கு வடவர் தான். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வடக்கு தானே ஆந்திரா இருக்குது, ஆந்திராவில் தானே ஓங்கோல் இருக்குது. திருமுருகன் காந்தி சொல்கிற போல பிற மொழியாளர்கள் வெளியேற வேண்டும், வடவர்கள் வெளியேற வேண்டும் அப்படின்னா கருணாநிதி குடும்பமும் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து வெளியேற தான் வேண்டும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இருக்கக்கூடிய தூரத்தை விட ஓங்கோலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய தூரம் என்பது அதிகம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருணாநிதியும் நம்மளுக்கு அந்நியர் தான், அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அந்நியர் தான். அதை வந்து திருமுருகன் காந்தி ஏற்றுக்குவாரா? இப்போ நாளைக்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து மூர்க்கமாக கோஷங்களை போடுறாரே, தமிழர் உரிமையை பாதுகாக்கணுன்றதுல அவ்வளோ மூர்க்கம் காட்டுறாரே, நாளைக்கே நாம் தமிழர் கட்சியினரும் இங்கே இருக்கக்கூடிய tamil தேசிய அமைப்புகளும் சேர்ந்து இன்னர் லைன் பர்மிட் கொண்டு வாங்க, வெளியார் இங்கே உள்ள வர்றதுக்கு வரம்பு கட்டுங்க, இங்கே பிறமொழியாளர்களுடைய ஆதிக்கத்தை குறைங்க, இங்கே யார் யார் வராங்கன்றத மானிட்டர் பண்ணுங்க, இன்னர் லைன் பர்மிட் கொடுத்த குறிப்பிட்ட நாள் மட்டும் அவங்களை இங்கே தங்க வைங்க, வந்த உடனே யாருக்கும் இங்கே ஓட்டு உரிமை கொடுக்காதீங்க, 15 ஆண்டுகள் இங்கே தங்கினா மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தி இங்கே போராட்டம் பண்ணால் திருமுருகன் காந்தியினுடைய வகையறாக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா? கண்டிப்பாக தெரிவிக்க மாட்டாங்க. அப்போ இங்கே பாருங்க, வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக போராடுகிறார்கள் இவர்கள், இனவாதிகள், இவங்கள் சிவசேனா மாதிரியான இங்கே ஒரு இந்துத்துவ அமைப்பு தான், இங்கே மனிதர்களை மனிதராக பாருங்கள், இது பிறமொழியாளராக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே மனித நேயத்தை பாடம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க கூட அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிட்டிகளும் சேர்ந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், வட மாநிலத்திலேருந்து பாவம் பஞ்சம் பிழைக்க வரக்கூடிய அந்த தொழிலாளி வர்க்கத்தை இப்படி எதிர்க்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்க பங்குக்கு பேசுவாங்க. இதே மாதிரி நீங்கள் முதலாளியை எதிர்ப்பீங்களா? முதலாளிகளை உங்களால் எதிர்க்க முடியுமா? அந்த முதலாளிகளோட கைக்கூலிகளாக செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கூட்டங்களும் பேசும். நாங்கள் எல்லாரையும் சேர்த்து தாண்டா எதிர்க்கிறோம். 50 முதலாளிகள் இங்கே வந்து குடும்பத்தோடு தங்கி தமிழர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுறான். 1000 தொழிலாளிகள் இங்கே குடும்பத்தோடு வந்து தங்கி தமிழர்களுடைய அரசியலை தலையிடுறான். எனவே ரெண்டு விதங்களையும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தமிழர்கள் இங்கு பிறமொழியாளர்களால் சுரண்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்றத நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். அதனால தான் இன்னர் லைன் பர்மிட் அப்படின்றத கேட்குறோம். தமிழர்கள் மட்டும்தான் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும்னு சொல்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பில் தனியார் வேலை வாய்ப்பிலும் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அரசு வேலை வாய்ப்பிலும் 100% தமிழர்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறதுனுடைய நோக்கம் என்பது அதுதான். நாளைக்கு திருமுருகன் காந்தி ரோட்டில் இறங்கி இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தான்ப்பா வேலை வாய்ப்பு, தனியார் துறையாக இருக்கட்டும் அல்லது அரசு துறையாக இருக்கட்டும் எல்லா இடங்களையும் தமிழர்களுக்கு மட்டும்தான் இங்கே வேலை வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாரா? இப்படி எதையுமே இவர்கள் சொல்ல மாட்டார்கள். தமிழர்களுக்கு ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு முன்னெடுப்பையும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு மேடைதோறும் நாங்கள் தான் தமிழர்களுடைய உரிமையை பாதுகாக்கிறோம், தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற வெற்று முழக்கங்களை மட்டும் இவங்க தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு அரசியல் வேஷம் மட்டும்தான். இதை இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இந்த திராவிட இயக்கங்கள், இந்த பிறமொழியாளர்கள் இங்கே மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்துறதுக்கான காரணம் இங்கே இருக்கக்கூடிய முட்டாள் தமிழர்கள் தான். மீண்டும் மீண்டும் நம்ம ஏமாந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தி அவங்க கையிலேயே அதிகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்ககிட்டயே இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகள் நம்ம தான், இந்த மண்ணினுடைய முதலாளிகள் நம்ம தான் அப்படின்றத மறந்து ஏதோ அவங்கெல்லாம் எஜமானர் மாதிரியும் அவங்க முன்னாடி கைகட்டி நிற்கிற கூலிகள் மாதிரியும் சொந்த மண்ணிலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. இனி வரும் காலங்களாச்சும் தமிழினம் வந்து விழித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நம்ம தமிழர்கள் எழுச்சி கொள்ளும் போதெல்லாம் நம்மளை வந்து இனவாதிகள், இவங்கெல்லாம் ஃபேசிஸ்ட்டுகள், இவங்கெல்லாம் வந்து ஒரு பிஜேபியினுடைய பி டீமுகள் அப்படின்னு பேசி நம்மளை உளவியல் ரீதிகளாக ஊனப்படுத்தி தமிழன் என்று பேசுவதையே வந்து ஏதோ ஒரு அபத்தமான ஒரு விஷயம் மாதிரி நம்மளை நம்ப வச்சு ஒரு நம்ம குற்ற உணர்வுக்கு நம்மளை தள்ளிட்டு, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிறமொழியாளர்களும் இந்த திராவிட கூட்டமும் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற வெற்று முழக்கங்களை போட்டு நம்மளுடைய வாக்குகளை அறுவடை பண்ணி நம்மளையே ஆண்டுகிட்டு இருக்காங்க. இனியாவது இந்த இழிநிலையிலிருந்து இந்த தமிழினம் மீள வேண்டும். உண்மையிலே இங்கே தமிழர்கள் யார், தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னு நம்ம தேடி பார்த்தா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நம்ம கண் முன்னாடி வரும். எனவே இந்த தேர்தலில் இந்த திராவிடம், திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவர்களெல்லாம் ஒழித்துவிட்டு மாநிலத்தினுடைய உரிமையை பேசக்கூடிய, தமிழர்களுடைய உரிமையை பேசக்கூடிய, தமிழர்களுடைய வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் கூடிய தமிழர்கள் அனைவருமே வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். எத்தனை நாட்களுக்கு தான் இந்த திராவிட கூட்டத்துக்கு வாக்கு செலுத்திட்டு நம்ம அடிமையாகவே இருக்கிறது? ஒரு முறை தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு போகிறேன், ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.